ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ காட்டேரி அம்மனை பற்றி தான். நம்ம எல்லோர்ட்டையும் ஒரு தெய்வம் பிடிக்கும். எனக்கு பிடித்த மிகவும் பிடித்த தெய்வம்னா அது காட்டேரி அம்பாள் தான். ஏன்னா நான் அம்மா எனக்கு இதை கொடு அதை கொடுலாம் நான் கேட்க மாட்டேன். அம்மான்னு சொன்னாலே போதும், அவள் அள்ளி கொடுக்குறவ. என் மனதில் உள்ள பாரங்கள், கவலைகள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் போக்க வல்லவள் இந்த அம்மா. குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் சரி, கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த அம்பாள்கிட்ட வேண்டிக்கங்க. நானும் அதுக்காக தான் வேண்டிக்க வந்திருக்கேன். எங்கள் அண்ணனுக்கு திருமணம் ஆகவில்லை. அதனால் அம்பாள்கிட்ட பார்த்து மனமுருகி வேண்டலான்னு வந்தேன். நானும் மனமுருகி வேண்டுகிறேன், நீங்களும் மனமுருகி வேண்டுங்க. அம்பாள் கேட்ட வரங்களை கேட்டவுடன் தருபவள். அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம காணுவோம். உங்களுக்காக நான் அம்பாள்கிட்ட கற்பூர ஆரத்தி காமிக்கிறேன். நீங்களும் அம்பாள்கிட்ட வேண்டிக்கங்க, நானும் வேண்டிக்கிறேன் எங்கள் அண்ணனுக்கு திருமணமாக வேண்டும் என்று. அனைத்து குறைகளையும் தீர்க்க வல்லவள் இந்த காட்டேரி அம்மா. உங்களுக்கும் உங்களோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கட்டும். அந்த அம்பாளோட கற்பூர ஆரத்தியை பாருங்கள். உங்களோட கவலைகள் எல்லாம் பறந்து ஓடட்டும். இனிமேல் அம்மா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், அந்த அம்பாள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. எத்தனையோ தெய்வத்தை நம்ம வணங்கியிருப்போம், நம்ம காட்டேரி அம்மனை வணங்குவோம். என் மனசும் ரொம்ப கவலையிலேயே இருந்துச்சு. அதான் கோவிலுக்கு வருவோமே, அம்பாளை வழிவிடுவோமே, எனக்குன்னு யார் இருக்கா அப்படிங்கிறப்ப என் அம்மாவை தோணுச்சு, அதான் வந்தேன். நீங்களும் பாருங்கள். எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காட்டேரி அம்மா கற்பூர ஒளியில் காட்சி தர்றது மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா வினைகளையும் தீர்த்தருள வேண்டியது நீதாம்மா. அனைத்தையும் அறிந்தவள் நீ. உங்கள் பிள்ளைங்க உனக்காக தேடி வந்திருக்கோம். ஒவ்வொருத்தவங்க பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிற தெய்வம் நீ. எங்களோட பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பேன்னு நம்புகிறேன். நடக்கட்டும். எல்லாமே நன்மைக்கு செய்கிறவ நீ. எனக்கும் கொஞ்சம் நன்மையை செய்துவிடு. உன்னை பார்க்குற எல்லோரும் வாழ்க்கையிலையும் கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் இருக்கும். உன்னையே சரணாகதி அடைய வேண்டும் அப்படின்னு நானும் வந்திருக்கேன். அவங்களும் உன்னை சரணாகதி அடைஞ்சிருப்பாங்க. எத்தனை பேர் பார்க்குறீங்களோ அத்தனை பேரும் அம்பாள்கிட்ட மனமுருகி வேண்டுங்க, கண்ணீர் மல்கி வேண்டுங்க. அவள் நமக்காக தாயாக இருந்து நமக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுப்பா. அது எதாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிற பக்குவத்தில் தான் இருக்கும். நல்லதோ கெட்டதோ இந்த உலகத்தில் நீ தான் கொண்டு வந்த, நீயே அதை கொடுமா. உனது கருணை இன்றைக்கும் துணையாக இருக்கட்டும் எல்லாருக்கும். நன்றி. எனக்காக எல்லாரும் வேண்டிக்கங்க இந்த அம்பாள்கிட்ட. நானும் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்காக வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாரோடைய குறைகளும் தீரட்டும். ஓம் சக்தி, ஓம் ஸ்ரீ காட்டேரி அம்மா துணை.